எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள், உன்னை சூழ நின்றாலும் உன்னை பார்க்கிறேன். உத்தம ஊழியன் என்று சொல்லிடும், ஒரு வார்த்தை கேட்டிட
ஒரு உண்மையா
உண்மையாய் ஓடுகிறேன். அழைத்தவரே, அழைத்தவரே, ஊழியத்தின் ஆதாரமே.
ஆதாரம்
ஊழிய பாதையில் ஒன்று மட்டும் போதுமே, அப்பாவும் பாதத்தின் சுவடுகள் போதுமே. ஊழிய பாதையில் ஒன்று மட்டும் போதுமே, அப்பாவும் பாதத்தின் சுவடுகள் போதுமே. அழைத்தவரே, அழைத்தவரே, ஊழியத்தின் ஆதாரமே.
ஆமென்.
இந்த கிருபைக்காக நன்றி ராஜா. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நீங்க தான் எங்களுக்கு ஆதாரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
இது மட்டுமே இல்லைன்னா எங்களால் ஒன்றும் இல்லைப்பா.
ஆமென்.
ம்.
ஸ்தோத்திரப்பா.
நீ கடந்து சென்ற பாதைகள், அடிச்சுவடுகளை உங்களை ஆதாரமாக்கிக் கொண்டு உண்மை பின்பற்றி செல்ல உடைய கரத்துல கொடுக்கிறோம் அப்பா.
ம். ஆமென்.
எங்களோடு கூட நீங்க பேசுங்க ஆண்டவரே. புதிய கிருபையினால நீங்க நிரப்புங்கப்பா. அடிமை மரத்தை நீங்க வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென்.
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 வெளிப்படுத்தின விசேஷம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம்
ம்?
மூன்றாவது அதிகாரம்
ம். படிக்கிறதாங்க பிரதர்.
இல்ல இல்ல மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை படிங்க.
இதோ வாசற்படியில் நின்று நி- தட்டி நின்று தட்டுகிறேன்.
இதோ
ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah.
இதோ வாசல்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து
Hallelujah. Thank you, Jesus.
அவனோட போஜனம் பண்ணுவேன்.
அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும்.
என்னோட.
அல்லேலூயா.
ஆமென்.
Hallelujah. Hallelujah.
நம்முடைய ஆண்டவர் வாசல்படியிலிருந்து கதவை தட்டுகிறவராக காணப்படுகிறார்.
ஆமென்.
இந்த உலகத்து மக்கள் சொல்லுவாங்க, கொடுக்கிற தெய்வம்
உரை
ஒரே
சொல்லி வச்சுட்டு கொடுக்கும். மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்.
தண்ணி ஊத்துவான்.
நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர்?
கதவை தட்டு வாசல் தேடுங்கள் கண்டறிவீர்கள், தட்டினால் திறக்கப்படும்.
தேடுனா கண்டடைவீர்கள், தட்டுனா திறக்கப்படும். அல்லேலூயா. கேளுங்கள் கொடுக்கப்படும்.
அல்லேலூயா. கண்டறி.
அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு கேட்டு பதில் கொடுக்கிறவர்.
அல்லேலூயா. பதில் கொடுக்கிறவர். ஆமென்.
ஆமென்.
உண்மையாய் தம்மை தேடுகிற பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறவர்.
ஆமென்.
கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான்.
பெற்றுக்கொள்வார்.
அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அவர் எதை தட்டுகிறார்?
அல்லேலூயா.
அல்லேலூயா. Hallelujah.
இதோ வாசல்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன்.
கதவை தட்டுகிறேன்.
நாம் அவருக்கு தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். அவர் தங்குற தே ஆலயமா நான் இருக்கிறோம்.
ஆமாம் ஆண்டவரே.
அவர் நமக்குள்ள தங்குறதுக்கு எதை தட்ட வேண்டும்?
வாசிப்படி
நம்ம இருதய கதவை.
இதே கதவை தட்டணும்.
கதவை தட்டு.
இருக்கு கதவை திறக்க.
இருதயத்தின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார்.
திறந்து
நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார்.
இயேசு தருகிறார்.
நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு.
நீ நாடு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. Hallelujah.
நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே,
நானே
உனக்கு
உனக்காகவே நான் ஜீவிக்கிறேன். உன் உள்ளத்தில்
வாழ துடிக்கின்றேன்.
என் மகனே வருவாய், இதயத்திலே நீ
நீ வருவாயா, இதயத்திலே இடம் தருவாயா?
நான் நம்பும் மனிதர்
மனிதர் கைவிடலாம், நான் கைவிட மாட்டேன்.
ஆனால் நீ ஒருபோதும் நீ நானே வழி.
வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகளே.
இல்லையா?
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் அன்போடு கூட அழைக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஒவ்வொரு இதயத்தின் கதவை திற திறக்கும்படியாக, அவர் வாசம் பண்ணும்படியாக அவர் தட்டி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
இதோ வாசற்படியிலிருந்து கதவை தட்டிக்கோ.
கதவை தட்டுகிறேன்.
ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால், இந்த சுவிசேஷத்தை கேட்டு, இந்த வார்த்தையை கேட்டு, இந்த வசனத்தை உணர்ந்து நாம் நம்முடைய
இதே கதவை திறந்து
Hallelujah.
இருதயத்துல அவருக்கு இடம் கொடுப்போம் என்று சொன்னா, நம்ம உள்ளத்துக்குள்ள இருக்கிற ஏற்கனவே இருக்கிற
Hallelujah.
எல்லா காரியங்களும்.
நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கிற இருளின் ஆதிக்கங்கள், நிறைவானவர் வரும்போது எல்லா குறைவின் ஆதிக்கங்கள் வெளியேறும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற பண்ணுகிற மெய்யான ஒளியா இயேசு இருக்கிறார்.
Hallelujah.
ஆமென்.
Amen.
அவர் ஒளியா இருக்கிறார், வெளிச்சமா இருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
அவர் நம்முடைய இருதயத்துல வரும்போது நம்ம உள்ளத்துக்குள்ள இருக்கிற பாவங்கிற இருள், உலகங்கிற உலகம், மாமிசம், பிசாசு, இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வெளியேறும்.
ஆமென்.
அவர் நமக்கு அவர் நமக்கு உள்ளத்துல வரும்போது நம்முடைய உள்ளத்துல எதால் நிரப்பப்பட்டிருக்கிறோம்? உலகம், உலகத்துடைய மேன்மைகளால் நிரப்பப்பட்டிருக்கிறோமா? எங்கேயோ ஒரு இடத்துல பிசாசுக்கு நம்ம இடம் கொடுத்திருக்கிறோமா? மாமிசம், ஜீவனத்தின் பெருமை எல்லாம் அழிந்து போகிற பொருட்களால் நம்முடைய இருதயம் நிரப்பப்பட்டிருக்கிறதா? ஆண்டவர் கோடான கோடி தூதர்கள் துதிக்கிற அந்த துதியில் மத்தியில வாழ்வதை காட்டிலும் நாம் உண்டாக்கின மனிதனுடைய துதியை விரும்புகிறார். அந்த மனிதன் துதிக்கும் போது அந்த துதியில் மத்தியில் வாசம் செய்ய விரும்புகிறார்.
ஆமென்.
நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனிலும் நிலைத்திருந்தால்
நான் கேட்டுக்கொள்வது எதுவும்.
நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அதெல்லாம் கொடுக்கப்படும்.
ஆமென்.
ஆமென்.
நீ மலை மேல் உள்ள பட்டணம், நான் உனக்குள்ள வந்தா நீ அந்த வெளிச்சமாவா உதிக்கிற ஒரு ஒளி நடத்துகள் ராஜாக்கள் வருவார்கள்.
ஆமென். பிரபுக்களும் கடந்து வருவார்கள். ஆமென்.
நீ மலை மேல் உள்ள பட்டணமாய் வழி தெரியாது அலைகிற மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாய் இயேசுவை வெளிப்படுத்துகிற
ஸ்தோத்திரம்.
ஒரு வெளிச்சமாய் இருப்பாய்,
ஸ்தோத்திரம். ஆமென்.
சுவையாய் இருப்பாய்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நமக்கு தேவைப்படலாம், வாஞ்சிக்கலாம். ஆண்டவர் சொல்றார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
ஸ்தோத்திரம்.
தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள்.
ஆமென். ஆமென்.
கர்த்தருடைய பாதம் மாத்திரமே போதும் என்று சொல்லி இந்த உலகத்தின் மேன்மைகள் வெளியேற பெற்றவைகளை உடைத்து, தண்ணீரால் நனைத்து, தலைமுடியால் துடைத்து, பரிமள தைலத்தை ஊற்றி ஆராதித்தாள்.
ஆமென்.
அவள் இழந்து போகல, இன்றும் நினைவு கூறப்படுகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. கற்பனை வேளையில ஆண்டவரை பிரியப்படுத்த அநேக காரியங்களை நாம் பிரயாசப்பட்டாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
ஹல்லேலூயா. எல்லாம் உங்களுக்கு கூட. ஆமென்.
நிறைவானது வரும் பொழுது குறைவானது எல்லாம் ஒளிந்து போகும்.
குறைவான ஸ்தோத்திரம்.
இந்த காலத்துல ஆண்டவர் தட்டி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
அவருடைய வாஞ்சை ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு இடம் கொடு, நான் உன்னை வழி நடத்துறேன்.
ஆமென்.
குடும்பத்தின் காரியங்களா, ஊழியங்களா, அப்பாவை மாத்திரம் நிரப்பினா போதும், அவர் நம்மளை ஆளுகை செய்தா போதும், புல்லும் புறம்பும் மேய்ச்சலை கண்டடைவீர்கள்.
ஆமென். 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 ஆமென்.
ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில வனாந்திரம், கண்ணீர், வியாதி, பலவீனம், அந்த வனாந்திரத்துல இயேசுவை அனுமதிக்கும் போது செழிப்பாய் மாறும்,
ஆமென்.
குறைவுகள் நிறைவாகும், வேதனைகள் வியாதிகள் சுகமாய் மாறும்,
ஆமென்.
விடுதலை உண்டாகும், சமாதானம் சந்தோஷம் உண்டாகும்.
ம். ஆமென்.
அவர் நமக்குள்ள இருந்து வழி நடத்தினா நம்முடைய குடும்பம் பரலோக ராஜ்யம் போல மகிமையாய் காணப்படும்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
அவர் மாத்திரம் போதும். திரளான பொன் வெள்ளிகளை பார்க்கிலும் வெளியேறப்பட்ட செல்வம், அந்த செல்வத்தால் நம்முடைய இருதயம் நிரப்பப்படும் போது
ஆமென். ஆமென்.
நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
இதோ வாசற்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால்.
ஆமென்.
நான் இருதயத்துல அவருக்கு இடம் கொடுக்கும் போது அவர் எனக்குள்ள வந்து நான் அவருக்கு சாப்பாடு கொடுப்பேன்னு சொல்லல, அவர் எனக்குள்ள வர்றார்.
ஆமென்.
என்னுடைய குறைவுகளை எல்லாம் தீர்க்க அவர் போஜனம் கொடுக்கிறார். என்னுடைய தேவைகளை அறிந்தவராய் நானும் அவரோடு கூட புசிக்கிறவனை காணப்படுகிறேன்.
ஆமென்.
அவர் வரும் பொழுது வெறும் கையாய் வருகிறவர் அல்ல, நம்மை திருப்தியாக போஷிக்கிறவராய் காணப்படுகிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. என்ன கேள், ஜாதிகளை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
என்ன கேள், ஜாதிகளை கொடுப்பேன்.
ஜாதிகளை சுதந்தரமாக்கும்.
நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு. என்ன போஜனம்? யோவான் நாலாம் அதிகாரத்துல ஆண்டவர் வாழ்ந்த நாட்கள்ல அவர் பசி உற்று களைப்படைந்தவராய் கிணற்றங்கரையில உட்கார்ந்திருந்தார். அவருடைய சீடர்கள், அல்லேலூயா, ஆறாம் ஆறாம் வசனத்தை படிங்க.
ஹல்லேலூயா.
அங்கே யாக்கோபுடைய கிணறு.
அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு பிரயாணத்தினால் இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றின் அருகே உட்கார்ந்தார். அப்பொழுது ஏறக்குறைய ஆறாம் மணி வேளையாய் இருந்தது.
அல்லேலூயா. எட்டாம் வசனம் சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தா என்றார்.
அல்லேலூயா.
படிக்கிறீங்களா?
போதும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு ஸ்திரீட்ட போய் தாகத்துக்கு தாய் என்கிறார்.
ஜீவ தண்ணீரை
இங்கே இளைப்படைந்தவராய் அவர் பசி விட்டு கிணற்றங்கட்டில் உட்கார்ந்திருக்கிறார். சீடர்கள் அவருக்கு ஆகாரம் வாங்கும்படி பட்டணத்துக்கு செல்கிறார்கள். ஆனால் அவர் என்ன பண்ணார்? கதவை தட்டி கொண்டிருந்தார். யாருடைய கதவை?
அந்த சமாரியா.
இயேசுவினுடைய கரம்.
இந்த உலகத்துல உலக பெரு போதும், உலக மேன்மைகள் போதும் என்று சொல்லி செழிப்பா வாழ்றது போல வாழ்ந்து கொண்டிருந்த சமாரிய ஸ்திரீயை கதவை தட்டி கொண்டிருந்தார். தாகத்துக்கு தாய் என்று சொல்லி. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த சகோதரி எப்படிப்பட்ட சகோதரி? தன்னை காட்டி ஆறு பேரை ஆதாயப்படுத்தினாள். அவள் திருப்தி அடையாம தாகத்துக்கு அலைந்து திரிகிறவளாய் காணப்பட்டாள். ஆண்டவர் சொன்னார், நான் கொடுக்கும் தண்ணீராக குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது.
உண்டாக
நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவனு ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும்.
ஜீவன்.
பதினாலாம் வசனத்துக்கு பார்க்கிறோம்.
ஆமென்.
அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு தாகமாகாமல் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமல் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் என்றார்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்போ ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை, அலைந்து திரிகிற வாழ்க்கை, தாகத்தோடு இருக்கிற வாழ்க்கை.
ஹல்லேலூயா.
தாகத்து தாய் என்று சொல்லி கேட்கிறது மாத்திரமல்ல, நான் கொடுக்கும் தண்ணீரோ நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்று சொல்லி தேவன் தட்டுகிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அவள்
ஹல்லேலூயா.
புறக்கணிக்கப்பட்ட கைவிடப்பட்ட மகளாய் தேவன் பார்க்கல. அவளுக்கு தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை சித்தத்தை வெளிப்படுத்துகிறார் காணப்படுகிறார்.
ஆமென்.
மேசியாவை குறித்து வெளிப்படுத்தும்படியாக, தேவன் தம்மை வெளிப்படுத்தும்படியாக தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரம் யாரு? எப்படிப்பட்டவர்கள் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார் உலகத்துல? அல்லேலூயா. ஆண்டவர் நீதிமான்கள் அல்ல, பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு உலகத்துல வந்தார்.
ஆவிகளை.
அவளை குற்றப்படுத்தி, அவளை அவமானப்படுத்தி, அவளை அள வைக்கிறதுக்காண்டி ஆண்டவர் சில வெளிப்பாடுகளை கொடுக்கல.
ஆமென்.
அவளை கூட ஆண்டவர் எவ்வளவாய் நேசிக்கிறார். அவளுக்கு எவ்வளவு பெரிய வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். அவளை வைத்து தேவராஜ்யம் கட்ட தேவன் எப்படி அழைக்கிறார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்?
அந்த இருதயத்தின் கதவை தட்டுகிறார். அந்த ஸ்திரீ சொல்றார், தேவன் ஆண்டவர் சொல்றார், தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார்.
ஆமென்.
அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றார்.
அறிவிப்பார் என்றார்.
அதற்கு இயேசு உடனே
பேசுகிற நானே அவர் என்றார்.
தம்மை வெளிப்படுத்தினார். அந்த தருணத்திலே அவருடைய சீஷர்கள் வந்து அவர் ஸ்திரீயுடனே பேசிக் கொண்டிருக்கிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஆகிலும் என்ன தெரியும் ஏன் அவரோடு பேசி என்று ஒருவனும் கேட்கவில்லை.
என்ன தெரிகிறது என்று அவர்கள்
அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்து விட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவர் வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானா என்றார்.
ஊருக்குள்ளே ஜனங்களை நோக்கி
அப்பொழுது அவர் அந்த ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள். இப்படி நடக்கையில் சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, போஜனம் பண்ணும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், நான் புசிப்பதற்கு நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு என்றார். அல்லேலூயா. அப்பொழுது சீஷர்கள் ஒருவரும் ஒருவர் பார்த்து, யாராவது அவருக்கு போஜனம் கொடுத்திருப்பார்களோ என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னுடைய அனுப்புகிறவருடைய சித்தத்தை செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது.
போஜனமாயிருக்கிறது.
அல்லேலூயா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு ஒரு போஜனம் உண்டு. அந்த போஜனம் வந்து இந்த சித்தத்தை முடிக்கிறது, ஆத்மாவை ஆதாயப்படுத்த சொல்லிவிட்டார்.
போஜனம்.
யாரு? சமாரிய ஸ்திரீ. என்னுடைய எல்லாவற்றையும் ஒருவர் சொன்னார், வந்து பாருங்கள் என்று சொல்லி அவர் கிறிஸ்துதானா என்றார். அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள். சமாரிய பட்டணத்தார் எல்லாரும் வந்தார்கள். இவர் நான் திருப்தி அடைஞ்சேன் அப்படிங்கிறார். அல்லேலூயா. அப்ப
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு நமக்குள்ள உள்ள வந்தா ஆண்டவரை திருப்திப்படுத்துகிற ஆத்மாவை ஆதாயப்படுத்த முடியும். நாமும் தேவ ராஜ்யத்தை கட்ட அவருடைய சித்தத்தை செய்கிற பிள்ளையா மாற முடியும். அல்லேலூயா. அப்ப
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இருதயத்திலே அவருக்கு இடம் கொடுத்தா, இருதயத்தில் அவருக்கு இடம் கொடுக்கும் போது என்ன நடக்கும்? நான் பேசுவேன், அவர் பேசுவார்,
வெளிச்சம்.
அவர் பேசுவார்.
இருவரும் சந்தோஷிப்போமே.
ஆமென். இருவரும்.
என்னை கேள், ஜாதிகளை, ஆத்மாக்களை, பட்டணத்தை, தேசத்தை நமக்கு சொந்தமாக கொடுப்பார். அவரும்
ஆமென்.
ஆமென்.
திருப்தி ஆவார். நீங்கள் அறியாத ஒரு போஜனம் உண்டு. அந்த போஜனத்தால் அவர் திருப்தி அடைகிறதாக காணப்படுகிறார். நம்முடைய இருதயத்துல
ஆமென்.
ஆமென்.
அவருக்கு இடம் கொடுக்கும் போது என்னென்ன நன்மைகள் நடக்கிறது? குறைகள் நீங்கிறது, இருள் வெளிச்சமாகிறது. என்னை அவர் ஆட்கொள்கிறார்.
குறைவுகள் நிறைவு.
என்னை கொண்டு அவர் பெரிய அவருடைய சித்தத்தை செய்து முடிக்கிறார். அவர் தெரிந்து கொண்ட பாத்திரம்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. உலகத்துல உள்ள பல
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பரிசுத்தவான்களை தேடி அல்ல, அலைந்து திரிகிற தாகத்தோடு அலைந்து திரிகிற அந்த மகளை சந்தித்து உன் உள்ளத்தில் இடம் கொடுப்பாயா என்று சொல்லு. அந்த நாட்களில் தட்டின ஆண்டவர் இந்த நாட்கள்ல ஆவியானுடைய நாட்கள்ல வெளிப்படுத்தல் மூலமாக இதோ வாசல் பிடிக்கின்ற கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் பிரவேசிப்பேன், அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான்.
ஹல்லேலூயா.
இவருடைய
ஆமென்.
ஆமென்.
சித்தத்துக்கு நம்மளை ஒப்புக் கொடுப்போமா? நம்முடைய இதயத்தை ஆண்டவருக்கு கொண்டு அர்ப்பணிப்போமா?
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
நம்முடைய இதயத்தை ஆண்டவருடைய சமூகத்தை அர்ப்பணித்து கர்த்தாவே, இந்த காலை நேரத்துல நீங்க ஆட்கொள்ளுங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உம்முடைய சித்தம் என் மூலமா என்ன செய்யணுமோ அதை நடத்துங்க ஆண்டவரே.
ஆமென். ஆமென். ஆமென்.
என் சித்தம் அல்ல, உம் சித்தம்.
ஸ்தோத்திரப்பா. ஆமென்.
உம்முடைய அடிச்சுவடுகளை நான் பின்பற்ற நெருக்கங்களுக்கு மத்தியிலும் என்னை அழைத்தவரே, என்னை அபிஷேகம் பண்ணுகிறவரே, என்னை தெரிந்து கொண்டவரே, என்னை கொண்டு ஏதாவது செய்ய என்னால யோசிக்க கூட பலம் இல்லை, என்னை நீங்க வழி நடத்துங்க.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. உங்களுடைய கரத்துல நான் என்னை அர்ப்பணிக்கிறேன்.
ஹல்லேலூயா.
குயவன் கையில
ஆமென்.
ஹல்லேலூயா.
களிமண்ணை போல என்னை அர்ப்பணிக்கிறேன். என்னையும் கூட
ஆமென்.
ஸ்தோத்திரப்பா.
ஒரு பயனுள்ள பாத்திரமா, நிரம்பி வழிகிற ஒரு பாத்திரமா, இந்த நாமத்துக்கு
ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
மகிமையுள்ள பிள்ளையாக வழி நடத்துவீராக என்று சொல்லி ஜெபிப்போமா?
ஆமென்.
கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென். ஆமென். Thank you brother. Hallelujah. Hallelujah. இந்த காலையிலும் கூட அருமையான வேத வசனங்கள் மூலமாக ஆவியானவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் ஹல்லேலூயா, அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான்.
ஹல்லேலூயா.
ஆமென். இந்த காலை வேளையில தேவனுக்கு நாம் முதலாவது இடம் கொடுக்கிற பிள்ளைகளாய் நீங்களும் நானும் மாற வேண்டும். அவருடைய அவரை நம் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவருக்கு நாம் முதலிடம் கொடுக்கும் பொழுது அவர் எல்லா காரியங்களிலிருந்து எல்லா காரியங்களிலும் நம்மை அவர் நடத்துகிற நல்ல தகப்பனாய் இருக்கிறார். ஆமென். தாகத்தோடு அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு அல்லேலூயா அவர் ஜீவ தண்ணீரை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். அப்படிப்பட்டதான ஒரு பிள்ளைகளாக ஆண்டவருடைய சமூகத்துல இன்னும் அவரை நெருங்கி கிட்டி சேர்கிற பிள்ளைகளாக, முழு இருதயத்தையும் அவருக்கு நாம் கொடுக்கிற பிள்ளைகளாக, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படியாக செவியை சாய்க்கிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் மாறும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மோடு கூட இருந்து நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். அவருடைய செய் அவருடைய சித்தத்தை செய்வதே, ஆண்டவருடைய சித்தத்தை செய்வதே நம்முடைய பிரியமாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிற பிள்ளைகளாக நம்ம முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுகிற நம்முடைய வாழ்க்கையில ஒரு எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் நமக்கு கொடுக்கணும். நாம் முதலாவது இதயத்தை ஆண்டவருக்கு நேராக திருப்புகிற பிள்ளைகளாக, அவர் தங்கி வாசம் பண்ணுவதற்கு நாம் இடம் கொடுக்கிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் மாறும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த அவர் வல்லமையுடைய தகப்பனாய் இருக்கிறார். அவர் நம்மை நடத்துவார். ஆமென். நம்முடைய சுயசித்தத்திற்கு நாம் ஒப்பு கொடுக்காதபடி அவருடைய கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு கீழ்ப்ப நடக்கிற பிள்ளைகளை நம்ம மாறுவோம். அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்து வந்தாலும் கூட அருமையான வேத வசனங்கள் மூலமாக ஆவியானவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். அவருடைய சத்தத்தை ஒரு நாள் நாம் கேட்கிறோம். ஆனா அந்த வார்த்தைகளுக்கு நாம் செவி சாய்க்கிறோமா? இருதயத்தில் அவரை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா என்பதை இந்த காலைவேளை நிதானிக்கிற பிள்ளைகளாக இந்த காலைவேளை நீங்களும் நானும் மாறுவோம். அல்லேலூயா. ஒருவேளை ஒருவேளை ஆண்டவரை நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளாதபடி நாம் அநேக காரியங்களுக்கு இருதயத்தில் இடம் கொடுத்து கொண்டிருப்போம் என்றால் இன்றைய காலை வேளை எல்லாவற்றையும் நம் தேவ சமூகத்தில் அறிக்கை செய்து தேவரக்கத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாய் மாறும் பொழுது சமாரிய ஸ்திரீக்கு ஆஹ் ஆண்டவர் எப்படி அற்புதத்தை செய்தாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக அற்புதங்களை அவர் செய்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த அவர் வல்லமையுடைய தகப்பனாய் இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா.